இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது பிரமிட்ஸ் பற்றி.
ஓகே.
உங்ககிட்ட சில விஷயம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும்.
இந்த பிரமிட் வந்து எதுக்கு அப்படின்னா, நெகட்டிவ் எனர்ஜிஸ ரிமூவ் பண்றதுக்கு. அதாவது கண்ணு படுறது, திருஷ்டி படுறது. பதினஞ்சு நிமிஷம் என்கிட்ட ஒரு டாரோ ரீடிங்ல ஒருத்தங்க பேசுறாங்கன்னா, கம்ப்ளீட்டா ஒரு கூடு விட்டு கூடு பாய்வோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரேஞ்சில தான் என் மைண்ட் இருக்கும். கம்ப்ளீட்டா அவங்களுக்குள்ளேயே போயிடுவேன். அமித்திஸ்ட் பிரமிட். ஸோ இது வந்து படிக்கிறவங்களுக்கும் முக்கியமான கிறிஸ்டல்.
ஓகே. ம் ம்
படிக்கிறவங்களுக்கு, மெமரி பவருக்கு, ஒரு கிரியேட்டிவான ஐடியாஸ் பண்றதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் அமித்திஸ்ட் சூப்பரான.
நான் பார்த்ததுலேயே இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது மேம்.
இது கோமதி சக்ரா பிரமிட். இது வந்து லக்ஷ்மி கடாட்சம் உண்டான பிரமிட் ஃபார்ம். இது வந்து நம்ம ஃப்ரைடே அன்னைக்கெல்லாம் வந்து வச்சு ஸ்ரீ மந்திரம் சாண்ட் பண்ணி இந்த பிரமிடை வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறப்போ அந்த இடத்துல எப்பவும்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ இன்னைக்கு வந்து இந்த பாட்காஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது.
ஓகே.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பேசியிருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம். ஆனால் உங்ககிட்ட சில விஷயம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனால் மக்களுக்கு அதை எப்படி யூஸ் பண்ணுங்கிறது தெரியாது.
ம்.
அண்ட் எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது பிரமிட்ஸ் பற்றி.
ஓகே.
கரெக்டாக மேம்? ஸோ பிரமிட்ஸ் பற்றி நீங்கள் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறீங்க, நாங்கள் கேட்க போகிறோம். ஸோ முதல்ல என்ன பிரமிட் பேச போகிறோம் நம்ம?
ரொம்ப முக்கியமான பிரமிட்னு பார்த்தா பிளாக் டர்மலின்.
ஓகே.
இது வந்து பிளாக் டர்மலின் பிரமிட்.
ஓகே.
இந்த பிரமிட் வந்து எதுக்கு அப்படின்னா, நெகட்டிவ் எனர்ஜிஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு. அதாவது கண்ணு படுறது, திருஷ்டி படுறது, நம்மளோட ஓன் நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் எனர்ஜிஸுன்றது வந்து வெளியே இருந்து அடுத்தவங்க கண்ணு வச்சா மட்டும்தான் வருதுன்றது கிடையாது. நம்மளோட ஓன் மைண்டும் பேலன்ஸ்டாக இருக்காது. நிறைய நேரம் நிறைய நெகட்டிவாக யோசிப்போம், அதுலேருந்து மீண்டு வராமல் போவோம், பேலன்ஸ்டாக இருக்கவே இருக்காது. அது எல்லாம் காமன், இது வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
யா யா ஆமாம்,
ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பிளாக் டர்மலின் பயங்கர சப்போர்ட் பண்ணும். திருஷ்டிக்கெல்லாம் இப்போ வந்து வீட்டுக்கு பூசணிக்காயில் சுற்றி போடுவாங்க, வீட்டை சுற்றி போடுறது இருக்குல்ல, அந்த சுற்றி போடுற வேலையெல்லாம் இந்த பிரமிடு பண்ணும். அந்த அளவுக்கு இதோட ஃபுல்லாக அந்த வைப்ரேஷன் நெகட்டிவிட்டி எல்லாம் ரிமூவ் பண்ணுறது, அந்த இடத்துல நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கறது, இதெல்லாம் இது வந்து இது எல்லா பக்கமும் வைக்கிறது. அதாவது கடைகளில் இப்போ வந்து நிறையா சில நாள் வந்து வியாபாரம் சூப்பராக இருக்க மாதிரி இருக்கும், சில நாள் பயங்கர டல்லாக இருக்கும். என் கண்ணு பட்டுருச்சாட்டிருக்கே, எல்லாம் வந்து இப்படி ஆயிடுச்சே, நம்மளே கண்ணு வச்சுட்டோம் மாட்டிருக்கே அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த வியாபாரம் பண்ணுற இடத்துல வைக்கிறது, வீட்டில் திருஷ்டிக்கு வைக்கிறது, ஏதாவது வீட்டில் அடிக்கடி ரொம்ப சிக்காயிட்டே இருக்காங்க, ஒரு ஒரு நல்லாவே மைண்டு வந்து ஒரு ஹாப்பியாகவே இருக்க மாட்டேங்குது அப்படின்றப்போ வீட்டில் வைக்கிறதுக்கு திருஷ்டிக்கே வைக்கக்கூடிய கிறிஸ்டல் பிளாக் டர்மலின். இது வந்து இவங்களுக்கு வைக்கலாம், இவங்களுக்கு வைக்கக்கூடாது, இவங்களுக்கு செட் ஆகும் செட் ஆகாதுன்ட்டு எதுவுமே கிடையாது. எந்த இடத்துல வைக்கிறாங்களோ கிளியராக இருக்கும் எனர்ஜி.
எல்லாருக்கும் செட் ஆகும்.
இந்த இது பாருங்கள், பிளாக் டர்மலின் தான்.
Okay,
ஏன்னா வந்து இப்போ நான் இப்போ ஹீலிங் எல்லாம் பண்ணுறேன், நான் பேலன்ஸ்டாக இருக்கேன்னு தெரியுது, பட் ஸ்டில் இது எனக்கு பயங்கரமான ஒரு எனர்ஜி வந்து பாஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கும்.
nice. Okay
இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு நான் டேரோ ரீடிங் பண்ணுறேன்னா, நானே பயங்கர குழப்பத்தில் இருக்கிறது, நான் டென்ஷன் ஆகுறது, கோவப்படுறது, எ- எனக்கு எனக்குள்ள பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு வாங்க வாங்க நான் உங்களுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிறேங்கிறது கரெக்டு கிடையாது. ஸோ நானும் ஃபஸ்ட்டு பேலன்ஸ்டாக இருக்கணும். வெளியே இருக்க எனர்ஜிஸ்லேருந்து ப்ரொடெக்டடாக இருக்கணும். இப்போ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இப்போ நான் டேரோ ரீடிங் பார்க்குறேன்னா, எல்லாரும் வந்து என்கிட்ட என்ன பேசுவாங்க, என்ன ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு பேசுறதுக்காக வர போகிறாங்க. ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க அழுகுவாங்க, அவங்களோட பர்சனல் சொல்லுவாங்க, கஷ்டத்தை சொல்லுவாங்க, அதெல்லாம் தான் நான் கேட்குறேன்.
அவங்களோட கஷ்டங்கள் எத்தனையோ இருக்கும்.
ஸோ அந்த வைப்ரேஷன் அவங்க சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்கிட்ட ஒரு டேரோ ரீடிங்கில் ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா, கம்ப்ளீட்டாக ஒரு கூடு விட்டு கூடு பாய்வோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரேஞ்சில் தான் என் மைண்ட் இருக்கும். கம்ப்ளீட்டாக அவங்களுக்குள்ளேயே போயிடுவேன். அப்போ ஒருத்தவங்களுக்குள்ளே போய் அவங்களோட பெயினை வந்து ஃபீல் பண்ணி அந்த இடத்துல வந்து ரீடிங் சொல்கிறப்போ நான் பேலன்ஸ்டாக இருக்கணும். நானும் அவங்க கூட உட்காந்து சேர்ந்து அழுதுட்டு இருந்தால் யார் அப்போ இங்கே சொல்யூஷன் கொடுக்கறது? ஸோ என்னோட எனர்ஜியை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு நான் இதை யூஸ் பண்ணுறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் வந்து காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறேன் அப்படின்னாலும், நைட்டு ஒம்பது மணிக்கு அதே மாதிரி ஒரு கிளைண்ட்டுகிட்ட நான் பேசுகிறேன் டாரோ ரீடிங்னாலும் என்னோட எனர்ஜி சேமாக தான் இருக்கும். மேலே பயங்கர ஸ்டார்டிங்கில் பயங்கர ஹைப்பாகவும் நைட்டு வந்து பயங்கர லோவாகவும் இருக்கவே இருக்காது.
ஓகே.
நான் அதே மெயின்டைன் மெயின்டைன் ஆகும் எனக்கு. ஸோ அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வந்து இந்த கிறிஸ்டல்ஸ் கொடுக்குதுன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை.
ஓகே.
ஸோ நமக்கு இவ்வளோ கொடுக்குதே, எல்லாருக்கும் கொடுக்குமில்ல.
மத்தவங்களுக்கு அத குடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
ம்
நைஸ். மேம், இது ஏதாவது ஒரு கார்னர்ல வைக்கணும் அப்படியாவது இருக்கா? இந்த கண் திஷ்டிக்கு?
இல்லை, இது வந்து பிளாக் டர்மலினை பொறுத்த வரைக்கும் எங்கே வைக்கணும்னா, டைரக்ஷன் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இது எல்லாருக்கும் கண்ணில் படுற மாதிரி வைக்கணும். உள் பக்கமாக வைக்கிறது கிடையாது.
ம்.
வீட்டிலனா ஹாலில் வைக்கலாம், இல்லை ஹாலுக்கும் வெளியே சிட் அவுட் ஏரியா இருக்குது, அங்கே உட்காந்து பேசுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல வைக்கலாம். இப்போ ஷாப்பில் ஆஃபீஸில் எல்லாம் வைக்கிறாங்கன்னா முன்னாடியே வைக்கணும். ரிசப்ஷனில் வைக்கிறது, டேபிள் மேலேயே வைக்கிறது, என்ட்ரிலேயே வைக்கிறது.
ஓகே. இப்ப நம்ம வீட்டு டீப்பாய் மேல இது வைக்கலாம். நம்ம வீட்ல ஒரு சின்ன டீப்பாய் இருக்குன்னா, அது மேல இது வைக்கலாம்.
ஆ ஆமாம், டீபாய் மாதிரி வைக்கலாம், பேப்பர் Wait மாதிரி கூட வச்சிடலாம், ஒரு Show piece மாதிரி வைக்கலாம்.
Okay. Okay.
மீன்ஸ் இதை வந்து நம்ம கண்ணில் படணும், டெய்லியும் கண்ணில் பட்டு அக்சஸில் இருக்கிற மாதிரி ஒரு இடம்.
Nice. Okay.
நம்ம வீட்டுக்கு யாராவது வர்றாங்க அப்படின்னாலும் அவங்க கண்ணிலையும் படுற மாதிரி ஒரு இடத்துல வைக்கணும்.
Nice.
விசிபிளான ஒரு இடத்துல எங்கே வேணாலும் வைக்கலாம்.
Okay. Nice, nice. Ma'am, இதுக்கு வேற ஆல்டர்னேட் இருக்கா? இது கொஞ்சம் பெருசா இருக்கு மேம்.
ம்
என் வீட்ல அவ்வளோ இடம் இல்ல. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது இருக்குமா?
ஸோ இது பிரமிடுன்றது இதோட தனி கான்செப்ட். பிரமிடுன்றது அங்கே இருக்க எல்லா நெகட்டிவிட்டியும் அப்சர்வ் பண்ணுறதும், இந்த கார்னர்ஸ் நாலு கார்னர்ஸும் வந்து பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறது தான் ஃபீல். இதுதான் வந்து பிளாக் டர்மலினை பொறுத்த வரைக்கும் இது பர்ஃபெக்ட் ஆப்ஷன் வைக்கிறது.
ம், ம்.
இது ரொம்பவும் பெருசாக இல்லை, சின்னதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
வைக்கிறதுக்கு போதுமானது. இதுக்கு மேலே ஆல்டர்னேட்டாக எடுத்துக்கணும்னா அவங்க கூட வந்து வச்சு ட்ராவல் பண்ணுறது பிளாக் டர்மலினோட தம்பிள் ஸ்டோன்ஸ் வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி இது கூட வச்சுக்கலாம்.
ம். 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 ஓகே.
இந்த குட்டி பாட்டிலில் ஃபுல்லாக பிளாக் டர்மலின் தான் இருக்குது.
ம். ம், ம்.
ஸோ இதுவும் சேம் கிறிஸ்டல் வந்து ஒன்று தான். அது பிரேஸ்லெட் ஃபார்மில் போட்டாலும் ஒன்று தான், பிரமிட் ஃபார்மில் வச்சாலும் ஒன்று தான். மொத்தத்தில் இந்த பிளாக் டர்மலின் கூட இருக்கலாம், இந்த ஃபார்மேட்டில் வச்சுக்கலாம் குட்டியாக.
ஓகே. இது நம்ம ஹேண்ட் பேக்ல, இல்ல நம்ம ரூம்ஸ்ல அந்த மாரி வைக்கலாம் நம்ப.
ஆ கொண்டுட்டு போகலாம், வைக்கலாம், வெளியே ட்ராவல் பண்ண எடுத்துகிட்டு போகலாம். பிரமிடு எந்த இடத்துல வச்சோமோ அந்த இடத்துல மட்டுமே வை வைக்கணும்.
ஓகே.
இதெல்லாம் நம்ம ட்ராவல் பண்ணையில் எடுத்துக்கலாம்.
ட்ராவல் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
நைஸ். மேம், அத பார்த்துட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம். மக்கள் உங்ககிட்ட வந்து அது நெறையா நானே வந்து நெறைய தடவ பார்த்துருக்கேன். இந்த மனி அட்ராக்டிங் pyramid கொஞ்சம் காட்டுங்க மேம்.
ம் ஓகே.
அதுதான் மேம் வந்து இன்ட்ரஸ்டிங்கா எனக்கு ரொம்ப நிறைய பேர் நான் பேசிய அதை கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க.
Okay.
ஸோ அதான் அந்த மணி அட்ராக்டிங் பிரமிட் கொஞ்சம் காட்டுங்க மேம்.
Okay. ஓகே. மணி அட்ராக்ஷன் வந்து நெறைய கான்செப்ட் இருக்கு. இப்ப வந்து என்ன வொர்க் பண்றாங்க?
ஓகே.
என்ன எது ரீதியா வந்து பணம் வரணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்ப பிசினஸ் பண்ணுவாங்க. அப்ப பிசினஸ் பண்றாங்கன்னா, கிளையன்ட் அட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தியா இருக்கணும்.
ஓகே.
அப்ப பிசினஸ் பண்றவங்களுக்கு மட்டும் கிளையன்ட் அட்ராக்ஷன்ஸ பெட்டர் ஆக்குறதுக்கு பைரைட்டோட பிரமிட் ஃபார்ம் வந்து யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஸோ பைரைட் இது வந்து பைரைட் பிரமிட். இது வந்து பிசினஸ் பண்ற இடத்துல வைக்கக்கூடியது.
ம்.
இல்ல வந்து வீட்லேருந்தே ஒரு பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா, அவங்க எங்க அந்த பிசினஸ் வொர்க் வீட்ல உட்காந்து பண்றாங்களோ, அந்த டேபிள்ல வைக்கக்கூடியது. இது எந்த இடத்துல வேணாலும் பிளேஸ் பண்ணலாம். மொத்தத்துல எங்க பிசினஸ் பண்ணி அதோட வொர்க் பேசுறாங்க, அதோட ஃபோன் கால்ஸ் பேசுறாங்க, அதோட நோட் புக்ஸ் வச்சிருக்காங்க, டைரி எல்லாம் வச்சிருக்காங்கன்னா, அந்த இடத்துல வைக்கக்கூடியது. கிளையண்ட் அட்ராக்ஷன் ஜாஸ்தியாகும். ஸோ கிளையண்ட் அட்ராக்ஷன் அவங்களுக்கு ஜாஸ்தியாகுது. கஸ்டமர்ஸ் நிறையா வராங்க அப்படின்னா, அந்த இடத்துல பண ஈர்ப்பு ஜாஸ்தியா இருக்குன்றது அர்த்தம். ஸோ பைரைட் வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட்டா அதுக்கு வொர்க் ஆகும். இதே வந்து அவங்க வொர்க்ல இருக்காங்க. ஆ ஒரு சேலரி பேஸ்டு வொர்க்ல இருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல அவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கணும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டீஸ் கிடைக்கணும். அதுலேருந்து பண ஈர்ப்பு நிறையா அ வரணும். இல்ல ஃப்ரீலான்சிங்ல பண்றாங்க, இது வொர்க்கும் பண்றாங்க அப்படின்ற பட்சத்தில அவங்களுக்கு சிட்ரினோட பிரமிட் ஃபேவரபிளா இருக்கும்.
ஓகே.
சிட்ரின் வந்து நல்ல ப்ராஸ்பரிட்டி குடுக்கறது. வீட்ல எல்லாம் சிட்ரின் வைக்கலாம்.
ம்.
சிட்ரின் வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட்டான ப்ராஸ்பரிட்டிக்கே உண்டான கிறிஸ்டல் சிட்ரின்.
ம். Okay. Oh! Okay, okay, okay.
So இது ரொம்ப அழகாவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. இதெல்லாம் என்னோட ஃபேவரட்.
ஆமா மேம்.
எனக்கு எனக்கு தெரியல எல்லாமே ஃபேவரட் தான். இது ஒன் ஆஃப் the favourite இதுவும்.
<laughs> ஓ! ஓகே, ஓகே.
ஸோ இது வந்து இது எப்படி வைக்கணும் அப்படின்னா, இது இந்த மாதிரி ப்ரமோஷனுக்கா இருந்தாலும் சரி, வீட்ல வந்து எப்பவுமே பணத்தடங்கல் இல்லாம அந்த மணி ஃப்ளோ இருந்துட்டு இருக்கிறதுக்கு, வீட்ல வைக்கிற பட்சத்தில அவங்களோட பூஜா ஷெல்ஃப்ல இல்லைன்னா வந்து எங்க கேஷ் வைக்கிறாங்களோ அந்த இடத்துல, இதுக்கு கீழ ஒரு பணம் வச்சு எவ்வளோ வேணாலும் நூறுரூவா, இரநூறு, ஐநூறு எவ்வளோ வேணாலும் பணம் கீழ வச்சு அதுக்கு மேல இந்த பிரமிட பிளேஸ் பண்ணலாம்.
ம், ம்.
அந்த வீட்ல மணி எனர்ஜி ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும்.
ஓகே. இப்ப ஸ் இப்ப பூஜா ரூம்ல பண்றோம் அப்படின்னா, ந தினமும் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். அதனால சீக்கிரமா அட்ராக்ட் ஆகுமா? அப்படியாவது இருக்கா மேம்?
நீங்க பிரமிட பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து ஒரு பயங்கர சூப்பர் ஃப்ரெண்ட்லியான ஒரு அட்ராக்டிங் கிறிஸ்டல். அதனால நீங்க ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் கிடையாது. அது அந்த ஈர்ப்பு அந்த இடத்துல நடக்கும்.
Okay. Nice, nice. Ma'am அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் ஹெல்த். அதுக்கு ஏதாவது இருக்கா மேம் நம்மளுக்கு?
ஆ ஹெல்த் இருக்கு. ஹெல்த்துன்றது வந்து இது ஹெல்த் இத வச்சா ஹெல்த் சரியா போயிடும் அப்படி சொல்ல வரல.
ம். ம்.
டாக்டர் ஏதாவது பிரச்சனை இருந்தா டாக்டர பார்த்தா தான் சரியாகும். பட் ஹெல்த்த வந்து நமக்கு ஃபர்ஸ்ட்டு பாதிக்குது அப்படின்னா, நம்மளோட மனநிலைமை வந்து பாதிக்கும் ஃபர்ஸ்ட்டு. நம்மளோட இன்டென்ஷன்ஸ், நம்மளோட தாட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டவுன் ஆகிறப்போ, அவங்க வந்து ஃபைனலா அது போய் ஹெல்த்ல பிரச்சனையா முடியும்.
ஓகே.
ஸோ அந்த பேசிக்கான விஷயம் வந்து கிளியர் ஆகறதுக்கு, தேர்ட் ஐ சக்ராக்கு அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கிறதுக்கு வந்து Amethyst pyramid.
ம். ம்.
So இது வந்து படிக்கிறவங்களுக்கும் முக்கியமான கிறிஸ்டல்.
ஓகே. ம், ம்.
படிக்கிறவங்களுக்கு, மெமரி பவருக்கு, ஒரு க்ரியேட்டிவான ஐடியாஸ் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் அமித்திஸ்ட் சூப்பரான கிறிஸ்டல்.
Okay, okay.
இது வந்து அவங்க இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த டேபிளில் வச்சு இது யூஸ் பண்ணலாம்.
ம்.
இப்போ ஹெல்த்துக்குன்னா அதுதான் டைரக்ட் ஹெல்த்துக்கு வந்து இந்த கிறிஸ்டலை வைங்க ஹெல்த் சரியாக போகும்னு கிடையாது. நம்மளோட மைண்டு சரியாக போகும், அதனால ஹெல்த் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும்.
Correct.
So அதுக்கு அமித்திஸ்டோட கிறிஸ்டல் ப்ளேஸ் பண்ணலாம்.
Super ma'am. Nice. Ma'am வேற ஏதாவது லைக் மக்களுக்கு வந்து இது கண்டிப்பா தெரியணும் அப்படின்னா, இன்னொரு முக்கியமான ஒரு அ பிரமிட்னா நீங்க எது மேம் சொல்லுவீங்க?
மக்களுக்கு கண்டிப்பாக தெரியணும்னா இது வந்து அன்னபூரணி பிரமிடு.
ஓகே.
இது வந்து நம்மளோட வீட்டில் எப்போவுமே நமக்கு வந்து எந்த ஒரு உணவுக்கு வந்து எப்பவும் ஒரு குறைபாடு இல்லாத நல்ல ஆரோக்கியமான உணவு வாழ்கிறது, உணவு உண்டு வாழ்ந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது தான் நம்மளோட லைஃப்லையே ஒரு முதல் முதல் தேவையான விஷயம். நம்மளோட ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் அடுத்தது வந்து ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும், பண ஈர்ப்பு நல்லா இருக்கும், எல்லாம் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுவோம். இல்லைன்னா வேறு எதுலேயும் ஃபோக்கஸே பண்ண முடியாது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஆரோக்கியத்துக்கு இந்த அன்னபூர்ணி பிரமிட் யூஸ் பண்ணலாம். இந்த அன்னபூர்ணி பிரமிட் வந்து அகெயின் இதில் வந்து பிளானட்ஸோட கனெக்ஷன்ஸ் தான் இருக்கும். இதில் ஒவ்வொரு தானியமுமே வந்து ஒவ்வொரு கிரகங்களோட காரகத்துவத்தில் அமைச்சிருக்கு. ஸோ இந்த பிரமிடை வந்து அவங்களோட கிச்சனில் வைக்கிறது, சமையல் செய்கிற கிச்சனில் வைக்கிறது.
ம்.
அதே மாதிரி இந்த பிரமிடு நம்ம நிறைய நீங்கள் ரெஸ்டாரண்ட்ஸில் இப்போ ரீசன்ட் டைமில் பார்க்கலாம், எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லேயே வைக்கக்கூடிய பிரமிட். ரெஸ்டாரண்ட்டில் வந்து ரொம்ப இப்போ ரெஸ் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம் அப்படின்னா எவ்வளோ காஸ்ட்டு அது ஒரு ஓகே ஒரு விஷயம் தான். பட் அவங்க கொடுக்குற டேஸ்ட் இருக்குல்ல, இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு அப்படின்றப்ப திருப்பி திருப்பி எந்த எவ்வளோ ஊரில் இருந்தாலும் திருப்பி திருப்பி அந்த இடத்துக்கு வருவாங்கல்ல. ஸோ அந்த ஈர்ப்பை இந்த அன்னபூர்ணி பிரமிட் கொடுக்கும்.
Wow! Nice. Super ma'am.
so ரெஸ்டாரண்ட்டில் வைக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஆமா. வீட்லயே வச்சா கூட அவ்ளோ நெறையா அம்மா நெறையா சாப்பாடு சமைச்சு போட்டே இருப்பாங்க. மேம் அடுத்தது மேம் முக்கியமான ஒரு விஷயம். வேற ஒரு விஷயம்னா எதுவா இருக்கும்?
வேறனா வந்து நம்மளோட லைஃப்பில் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும், லவ் அண்ட் பாண்டிங்.
ம்.
அதுக்கு வந்து ரோஸ் குவாட்ஸ் யூஸ் பண்ணலாம்.
மேம் அப்ப நான் எடுத்துக்கிறேன் மேம் அத.
<laughs>
எனக்கு அது முக்கியமா தேவைப்படுது மேம். ஓகே.
ஸோ இது என்னன்னா வந்து நல்ல லவ் ரிலேஷன்ஷிப்க்கு, ஹாப்பியான ஒரு பாண்டிங்க்கு, இதெல்லாம் வந்து அந்த அவங்க வீட்டில் இருக்க இது மெயினாக வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிற பெட்ரூமில் வைக்கக்கூடிய crystal rose quartz.
ம். Okay, okay.
இதே வந்து க்ரீன் அவென்ச்சரின் கிறிஸ்டல் இருக்குது, அதுவும் வந்து ஹார்ட் சக்ரா கூட கனெக்ட் ஆனது. இப்போ மேரேஜ் ஆகிறதுக்கு டிலே ஆகுது அப்படின்ற பட்சத்துலலாம் வந்து க்ரீன் அவென்ச்சரினை வைக்கலாம். இல்லை ரொம்ப husband and wife miss understanding, அதிக பிரச்சினைகள் ஜாஸ்தியாக இருக்குது, நாங்கள் இது ரொம்ப தலையாட்டுறீங்களே, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்ற பட்சத்தில் க்ரீன் அவென்ச்சரினும் ரோஸ் குவாட்ஸும் ஒரே ஒரே ரூம்குள்ளே இந்த ரெண்டு காம்பினேஷனையும் பக்கத்தில் பக்கத்தில் சேர்த்து க்ளோஸ்டு டோர்ஸில் இல்லாமல் பெட்ரூமில் ஓப்பன் ஸ்பேஸில் எங்கே வேணாலும் இந்த பேட்டர்னில் வைக்கலாம்.
சொல்லுங்க மேம், சொல்லுங்க மேம். ஆ. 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 Okay. Open door.
So அந்த இடத்துல வந்து அந்த லவ் அண்ட் பாண்டிங் பெட்டர் ஆகும், அந்த மனஸ்தாபங்கள் வந்து குறையும், ஒரு ஃப்ராங்க்னஸ் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலையும் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஸோ அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
Correct ma'am. அப்பனா பல பேருக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது மேம், நான் பார்த்தது கொஞ்சம் வித்தியாசமா இருந்த ஒண்ணு இருக்கு.
ம்ஹும்.
ஸோ அங்க லாஸ்ட்ல இருக்குல்ல மேம்.
அது என்ன வித்தியாசமான்றீங்க? அது வந்து கோமதி சக்ரா பிரமிட்.
ஆமா. அதான் மேம். அது என்னன்னு எனக்கு தெரியாதுல, அதான் கேட்குறேன் மேம். நான் பார்த்ததுலயே இது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது மேம். இது என்னது? இது எதுக்கா நம்ம நம்மளுக்கு வந்து வொர்க் ஆகும் மேம்?
இது கோமதி சக்ரா பிரமிட். கோமதி சக்ரா வந்து நான் பர்ஸ்ல எல்லாம் கூட வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன்ல ரெமிடிஸில், அந்த கோமதி சக்ராவோட பிரமிட் ஃபார்ம் இது வந்து லக்ஷ்மி கடாட்சம் உண்டான பிரமிட் ஃபார்ம்.
ஆமா.
இது வந்து நம்ம ஃப்ரைடே அன்னைக்கெல்லாம் வந்து வச்சு ஸ்ரீ மந்திரம் சாண்ட் பண்ணி இந்த பிரமிடை வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறப்போ அந்த இடத்துல எப்பவும் குறையில்லாத பணம் வந்து இருக்கும். ஸோ இந்த பிரமிட் வந்து வீட்டில் வைக்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு பூஜை முறைகளை அவங்க ஃபாலோ பண்ணும் ஃப்ரைடேஸில்.
ஓகே. ம்.
அப்படி என்ன ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரிலன்னா ஸ்ரீம் சாண்டிங்கை கண்டினியூஸாக அவங்க ஒரு நூற்றி எட்டு தடவை பண்ணுறதே போதுமானது அந்த இடத்துல நல்ல ஈர்ப்பை கொடுக்கறதுக்கு. ஸோ அது இந்த ஃபார்மில் வச்சாலும் சரி, இது இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக கோமதி சக்கரா தான் இருக்கும் இதுக்குள்ளே.
ஓகே.
ஸோ இந்த ஃபார்மில் வச்சுட்டு இதை வந்து வெளியே கூட எடுத்துகிட்டு போகலாம் அவங்களோட ஹேண்ட்பேக்கில் போட்டு.
ம்.
இது வந்து நம்மளோட பூஜா ஷெல்ஃபில் மட்டுமே எப்பவும் வைக்கக்கூடிய பிரமிட்.
இப்போ வந்து நீங்க ஹெல்த் பேசணும், அ லக்ஷ்மி கடாட்சம் பத்தி பேசணும், அது மாரி ஈவில் ஐஸஸ் அதில பத்திலாம் பேசணும் மேம். இப்போ முக்கியமான விஷயம் இருக்கும். இந்த சொத்து தகராறு வருதுப்பா என் வீட்ல. அதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்குமா? இந்த மாதிரி பிரமிட்ஸ் ஏதாவது ரெமெடி இருக்கா? அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு உங்க பதில் என்னவா இருக்கும்?
ம் இருக்கு இருக்கு. இந்த ரெமெடி வந்து பல பேருக்கு நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ம்.
இது வந்து ரெட் கார்னிலியன் பிரமிட். ஸோ இந்த கார்னிலியன் பிரமிட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இது எதோட சம்மந்தப்பட்டதாகவும் இருக்கும்னா செவ்வாயோட சம்மந்தப்பட்டதாகவும் இருக்கும். இப்போ நிலம் பிரச்சனைகள், லேண்டு பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, அதில் ஏதாவது கேஸ் போயிட்டுருக்கு நடக்கலை, இல்லை ஒரு வீடு வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அது தடங்கலாகி பாதியில் நிற்கிது, நெக்ஸ்ட்டு மூவ் பண்ண முடியல அப்படின்ற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இந்த பிரமிடை வந்து அவங்களோட வீட்டில் வைக்கிறது ரொம்ப அருமையான மாற்றங்களை ஏற்படுத்தும். ஸோ இது எப்படி வச்சு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து நார்மலாக அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணுறதே பர்ஃபெக்டாக தான் இருக்கும். அதுக்கு மேலே சில சின்ன சின்ன ரெமெடிஸும் பண்ணுறப்போ இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும். இப்போது வந்து ஒரு லேண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இது இது ஒவ்வொன்றும் வந்து தெளிவாக கேட்டு தெரிஞ்சுட்டு அதை அதையே ஃபாலோ பண்ணாங்கன்னா இன்னுமே பெட்டர் ரிசல்ட் கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு லேண்டை விற்கணும்னு நினைக்கிறாங்க, ஏன் விற்கணும்னு பேசணும், வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னே பேசுவோமே.
ஒரு லேண்டை வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அதில் வந்து பணம் வந்து பாதி கொடுத்துட்டாங்க, கொடுக்காம இருக்குது, அதை வந்து பணம் ரெடி பண்ணுறதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த பிரமிடை அவங்களோட பூஜை ரூமில் வச்சு டியூஸ்டே அன்னைக்கு ஒரு ஆறு வெத்தலை ஆறு வெத்தலை வச்சு ஆறு வெத்தலையுமே இதே கலரில் இருக்க மண் விளக்கு, இந்த கலரில் பார்த்தீங்கன்னா மண் விளக்கு இதெல்லாம் இந்த கலர்லேயே வரும், எல்லாமே செவ்வாய்க்காக நம்ம பண்ணுறோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
மண் விளக்கில் ஆறு வெத்தலை கீழே வைக்கணும். காம்பு கிள்ளிட்டு ஆறு வெத்தலை வச்சு ஆறு மண் விளக்கு அந்த வெத்தலை மேலே வச்சு அந்த மண் விளக்கில் யூஸ் பண்ணுற திரி வந்து சிகப்பு கலர் திரி வச்சு நெய் வந்து அதில் போட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த பிரமிடை வச்சு அவங்களோட என்ன ப்ராப்ளம், அந்த லேண்ட் ரீதியான பிரச்சனைகள் வந்து கிளியர் ஆகணும் அப்படின்னு நினச்சி வேண்டிட்டு வர்றாங்க அப்படின்னா, இது இத்தனை வாரம்ன்றது எந்த கால்குலேஷனும் இல்லை. அவங்களுக்கு எப்போ வந்து அது கிளியர் ஆகுதோ அது வரைக்கும் வேண்டலாம். அதெல்லாம் கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், மூணு நாலு வாரம்லாம் பண்ணுறப்போயே அதில் வந்து நெக்ஸ்ட் மூமெண்ட் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி பண்ணுறப்போ அது பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த பிரமிடை வந்து அந்த லேண்டு வாங்குறாங்கல்ல, அந்த லேண்டுக்கு கீழே போய் புதைச்சி வச்சிடுறது இன்னுமே பெட்டர்.
ஓ! ஓகே.
நல்ல வைப்ரேஷன் இருக்கும். அந்த அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து ஒரு ஒரு பில்டிங் உருவாக்குறாங்க, ஒரு ரெண்ட்டு கொடுக்குறாங்க, இல்லை வீடாக கு கட்டி குடியிருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து நல்ல விஷயங்களே ஏற்படும், நல்ல ப்ராஃபிட் பண்ணி கொடுக்கும். அந்த இடத்துல வர்றவங்க வந்து சந்தோஷமாக மன நிம்மதி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்ஸில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல. ஸோ அதை வந்து நம்ம அங்கே ப்ளேஸ் பண்ணுறப்ப அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அந்த இடத்துல அப்படியே இருக்கும்.
ஸோ மேம், அ உங்க லைஃப்ல இப்ப நீங்க வந்து மத்தவங்க லைஃப் எப்படி இருக்கணும், எப்படிலாம் ஆகலாம், இத வச்சு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னீங்கல்ல. இப்போ உங்க லைஃப்ல நீங்களே யூஸ் பண்ண ஒரு பிரமிட் மிராக்கிள்ஸ் உங்களுக்கு நடந்தது, அத எங்களுக்கு சொல்லுங்க. என்ன பிரமிட் அதுன்னு சொல்லிட்டு.
ஓகே, அது பிரமிட் ஃபார்ம்லேயும் சரி பிரேஸ்லெட் ஃபார்ம்லேயும் சரி, ஒரு கிறிஸ்டலை தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணினேன்.
ம்.
அது யூஸ் பண்ணது ஃபஸ்ட்டு என்னென்னா tigers eye.
Tiger.
Tigers eye crystal name வந்து tigers ஐ.
Eyes. Okay. Girls eye.
ம் <laughs> அது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து நான் ஒரு எனக்கு வந்து ஒருத்தங்க சஜஸ்ட் பண்ணாங்க, நீ டைகர்ஸ் ஐ யூஸ் பண்ணு உனக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
எடுத்தோனே டைகர் தான். அ.
ஸோ அந்த டைகர்ஸ் ஐ யூஸ் பண்ணதுலேருந்து எனக்கு பயங்கர செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். அவங்க என்ன சொல்லி எனக்கு கொடுத்தாங்களோ அது அப்படியே எனக்கு நடந்த மாதிரி இருந்தது. அது எவ்வளோ நாளில் அந்த சேஞ்சஸ் தெரிஞ்சதுன்னா த்ரீ மந்த்ஸில் சேஞ்சஸ் தெரிஞ்சது. ஒன்ஸ் அந்த கிறிஸ்டலை நான் யூஸ் பண்ணி டைகர்ஸை யூஸ் பண்ணி, அப்போ அந்த த்ரீ மந்த்ஸ் டைம் பீரியடில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சரி ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி எனக்கு நிறைய வித்தியாசம் வந்து உன்கிட்ட இதில் இருக்குது, இந்த பாயிண்டில் இருக்குது. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு நல்ல ஸ்கூலில் வைஸ் பிரின்ஸிபலாக இருக்காங்க. பயங்கர ஷார்ப் மைண்டட், அவங்களுக்கு அப்படியே டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவா. இது நீ ஒரு சின்ன சேஞ்சஸ்னால் கூட ஷார்ப்பாக கண்டுபிடிப்பா. ஸோ எதாக இருந்தாலும் என்கிட்ட வந்து ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சி ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி சொல்கிறவங்க.
ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு, நீ வந்து உன்கிட்ட இது இவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது, என்ன சேஞ்சஸ், நீ என்ன பண்ண, இந்த மாற்றம்லாம் நீ இத்தனை வருஷமே உன்கிட்ட இருந்ததுலேயே, காலேஜ்லேருந்து நாங்கள் ஒன்றா இருக்கோம், ஸோ இருந்தது இல்லையே அப்படின்னாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி டைகர்ஸ் இந்த பிரேஸ்லெட் நான் யூஸ் பண்ணுறேன், அதோட பிரமிட் யூஸ் பண்ணுறேன், அதில் மெடிடேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, அவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது, என்னன்னு காட்டு, ஃபோட்டோ சென்ட் பண்ணு, எனக்கும் வந்து அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ சேஞ்சஸா அப்படின்ற மாதிரி பயங்கர ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு இந்த கிறிஸ்டலோட ரிசல்ட் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுது எனக்கு.
ஓகே.
ஸோ அதுலேருந்து தான் கிறிஸ்டல் மேலே எனக்கு நம்பிக்கையே வந்து. அதுக்கு முன்னாடி நான் கிறிஸ்டல்ஸை பற்றி பேசுனதே கிடையாது. ஸோ கிறிஸ்டல்ஸ் இவ்வளோ அமேசிங்காக வேலை செய்யுமா அப்படின்ற ரிசல்ட்டில் தான் எல்லாருக்கும் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல ஆரம்பித்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய கிறிஸ்டல் யூஸ் பண்ணி பலன்கள் பார்த்துட்டேன்.
ம்.
இன்னுமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ எங்களோட வீட்டில் பூஜா ரூமில் மந் மந்திர் பூஜா ஷெல்ஃபில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லேயர் ஃபுல்லாக வந்து கிறிஸ்டல்ஸ் தான் அடுக்கியிருப்போம். அப்படியே எல்லாமே பிரமிட்ஸ் தான் வந்து ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அந்த வீட்டோட வைப்ரேஷன்ஸே வந்து அந்த பிரமிட்ஸை வந்து மாற்றும். சும்மா வீட்டுக்கு வர்றப்போ இப்போ நே முந்தா நேற்று ஒருத்தர் வந்தார், ஈவினிங் டைமில் வந்து வந்தார், எல்லாம் லைட்லாம் போட்டு இல்லை அகர்பத்தி வாசல்லாம் அப்படியே கம கமன்ட்டு இருந்தது. அவன் உள்ளே வந்துட்டு எங்கள் பில்டிங்கோட சூப்பர்வைசர் அவர்.
ம்.
ஸோ வந்துட்டு என் ஹஸ்பண்டு இருந்தார், நாங்கள் ரெண்டு பேருமே இருந்தோம். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது, என்ன பண்ணீங்க, உங்கள் வீட்டில் என்னமோ ஒரு மாற்றம் இருக்குது, என்னமோ எல்லா வீட்டுக்கும் அவங்க போயிட்டு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு சர்க்குலர் கொடுத்துட்டு வர்றது.
Okay.
வீட்டுக்குள்ளே வந்துட்டு உட்காந்துட்டு எந்திரிச்சு எனக்கு போகவே மனசு வரல, எனக்கு நல்லா இருக்குது, ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்குது சார், இங்கே என்ன சார் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இருந்தாங்க.
<laughs>
பட் எல்லாத்துக்கும் ரீசன் வந்து அந்த பிரமிட்ஸோட வைப்ரேஷன்ஸ் வந்து அந்த இடத்தையே நமக்கு மாற்றி கொடுக்கும். நம்ம வீட் நமக்கும் நல்லாயிருக்கும்.
Nice. Okay.
அந்த வீட்டுக்குள்ளே வர்றவங்களோட மைண்டு வந்து எவ்வளோ நெகட்டிவான தாட்ஸோடு அந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் அங்கே வந்து அவங்களோட மைண்ட் அப்படியே பாசிட்டிவாக இருக்க ஆரம்பிக்கும். அப்படியே ஹாப்பியாக இருந்துட்டு போவாங்க.
Correct.
அந்த ஹாப்பினஸை வெளியே போய் நாலு பேருக்கு பரப்பிட்டு போவாங்க.
Correct.
ஸோ இதுதான் டைகர்ஸ் ஐ.
Tiger's eye இதானே மேம்? டைகரோட அந்த ஹெவி ஐ வந்து இப்ப எனக்கு அப்படியே பாஸ் ஆகி நான் அத வந்து அப்படியே ஃபுல் வாங்கிக்கிறேன் மேம். அதானே மேம் அது? இது இப்ப பாருங்க எவ்வளோ அழகா சொன்னீங்க.
இதேதான்.
அது வந்து பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருக்கு மேம் அது.
எஸ், ஃபஸ்ட்டு ஃபேவரட் கிறிஸ்டல் இது எனக்கு.
Super ma'am. அப்படியே என் வீட்டுக்கு கொஞ்சம் பார்சல் பண்ணி அனுப்பிச்சு விட்ருங்க மேடம். <laughs> மேம் அடுத்தது வந்து முக்கியமான விஷயம்.
ம்.
இந்த அ பொதுவாவே வீட்ல இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது மிஸ்லீட் ஆகும். இல்லாட்டி வந்து மிஸ்கன்செப்ஷன் கூட ஆகறதுக்கான வாய்ப்புகள் நெறைய இடத்துல நடக்கும்ல மேம்.
ம்ஹ்ம்.
அதுக்கு ரெமெடி இருக்கா? பிரமிட்ஸ் வொர்க் ஆகுமா அதுக்கு?
வொர்க் ஆகும், வொர்க் ஆகும். லாப்பிஸ் லசூலி.
ம்.
ஸோ இது வந்து மெயினாக த்ரோட் சக்ராவோட சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷனுக்கு சம்மந்தப்பட்டது. இப்போ மீடியாவில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் சம்மந்தப்பட்டது.
ஓகே. <laughs>
ஸோ அதாவது அவங்களோட பேச்சில் அவங்க வந்து ஷைன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாடலேஷன்லாம் கொடுக்கணும்ல பேச்சில்.
ஆமா மேம்.
ஸோ அதெல்லாம் வந்து இவங்களுக்கு இது பர்ஃபெக்டான ஒரு விஷயம்.
ஆமா மேம்.
நியூஸ் ஆங்கர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது பர்ஃபெக்டாக செட் ஆகும். அதுக்கு மேலே இப்போ வந்து ஒரு இன்டர்வியூ இன்டர்வியூவர் இருக்காரு. அந்த இடத்துல வந்து கம் கம்ப்ளீட்டாக வந்து பேச்சில் தான் வந்து அவங்க அந்த இடத்துல வந்து இது பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல வைக்கிறப்ப அங்கே வரவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அந்த கம்யூனிகேஷன் எங்கே பெரிய இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் டீல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இப்போது பில்டர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
ஸோ அவங்க வந்து பேச்சிலேயே சில, ஏன்னா அங்கே உங்ககிட்ட போகிறவங்க வந்து நிறையா பேரம் பேசுவாங்க. ஸோ இருந்தாலும் அவங்களோட பேச்சை விட இவங்களோட பேச்சு வந்து ரொம்ப டாமினேட்டிங்காக இருக்கிறதுக்கு, அந்த பேச்சில் வந்து அதாவது டாமினேட்டிங்கன்னா திட்டின்னு அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறது சொல்லலை, அந்த கம்யூனிகேஷன் வந்து பயங்கர ஸ்மூத்தாக இருக்கும்.
ம். ம். ஓகே.
அவங்க பேசுகிறவங்களும் வந்து அடுத்தவங்கள ஹர்ட் பண்ணாமல் பேசுவாங்க, அடுத்தவங்க கேட்குறவங்களும் வந்து அதுக்கு சமாதானமான நிலைமையில் போகிறது. ஸோ அந்த த்ரோட் சக்ரா பேலன்சிங்க்கு லாப்பிஸ் லசூலி ஃபேவரபிளான கிறிஸ்டலாக இருக்கும்.
ஓகே. Super ma'am.
இப்போ பாட்டு பாடுறாங்க அப்படின்னா அகெயின் அவங்களுக்கு த்ரோட் சக்ரா தான்.
ஆமா மேம்.
ஸோ அவங்களுக்கும் இந்த கிறிஸ்டல் வந்து சூப்பரான கிறிஸ்டலாக இருக்கும்.
மேம் ப்ளீஸ் கொஞ்சம் எல்லாத்தையும் எனக்கும் குடுத்துருங்க மேம். நான் போய் என் வீட்லயே வச்சுக்கிறேன் மேம்.
<laughs>
இது எங்க மேம் ஏதாவது பெக்யூலியரா இந்த ஒரு இடத்துல தான் வைக்கணும் அப்படியாவது இருக்கா? இல்ல எங்க வேணா வைக்கலாமா?
இல்லை, எங்கே நம்ம கூட இருக்கணும். மீன்ஸ் அதிகமாக நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே வைக்கலாம்.
ம்.
நீங்கள் ஒர்க் பிளேஸில் இருக்கீங்கன்னா அந்த இடத்துல வைக்கலாம். இல்லை நீங்கள் எந்த ரூமில் தூங்குறீங்களோ அந்த இடத்துல வச்சிடலாம்.
ஸோ மேம், அ இப்போ வந்து என்னன்னா, நம்மளோட பேர்ல, நம்மளோட அ Zeal Healing அதில பேர்ல வந்து நெறையா விஷயங்கள்ல கிறிஸ்டல்ஸ்லாம் வந்து ஸ்கேம் பண்றாங்க.
ம்ஹ்ம்.
இத வந்து எப்படி மக்கள் இதுலேருந்து வெளில வரணும்? இது எதனால நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்?
எதனால் நடக்குதுன்னா, நான் வந்து நல்ல எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற கிறிஸ்டலை பற்றின்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ எடுத்துடுறாங்க. ஒரு சைடு வந்து எனக்கு சந்தோஷம் தான். பட் எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் போய் மக்களை ஏமாற்றி விட்டுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. சரி, எடுத்து இப்படி ஏமாத்துறவங்க போட தான் போனாங்க, அவங்க ஒரு ஒரிஜினல் கிறிஸ்டலை கொடுக்கணும்ல, அது கிடையாது. பாசியெல்லாம் அனுப்பிச்சி விட்டு வைக்கிறது. ஸோ இவங்க என்ன பண்ணிடுறாங்க, நிறைய அது என்ன சைட்டுனே நம்மளால் போய் பிளாக்கே பண்ண முடியாது.
ம்.
இப்போ சோஷியல் மீடியாவில் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
அதாவது ஒரு பர்டிகுலராக நாலஞ்சு பேருனா பண்ணலாம்.
கண்டிப்பா.
அது இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு என்னென்னமோ சைட்டில் போகுது, எனக்கே எந்த இதுன்னே தெரில.
ம், ம்.
பிளாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால என்னால் வந்து ஹோல்டு பண்ண முடியாது. அதனால நம்ம மக்களை தான் அவேர் பண்ணிடணும். என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அதில் வந்து நான் தான் பேசுகிறேன், அப்போ மேமோட கிறிஸ்டல் சைட்டு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக அப்படியே அங்கேயே ஆன்லைனில் பேமெண்ட் அப் பேமெண்ட்டும் ஆன்லைனில் பண்ணிடுது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு கொரியர் வருது. இது என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு நான் கொடுக்கறது எல்லாமே ஒரிஜினல் கிறிஸ்டல்ஸ், அதுக்கு மேலே twenty one days energised crystals அப்படின்னு நான் சொன்ன வீடியோ வேறு போட்டுடுறாங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து நம்பிக்கை வந்து ஓகே எனர்ஜைஸ்டு கிறிஸ்டல்ஸ் தான் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு நினச்சி வாங்கிடுறாங்க.
ம்.
ஆனால் கையில் வந்து பார்த்தா கிறிஸ்டல்ஸ் உடஞ்சிருக்கிறது, பாசி மாதிரி வந்திருக்கிறது, சுத்தமாக வெயிட்டே இல்லாத பாசி. நார்மலாக நமக்கு பத்து ரூபாய்க்கு வாங்கினா எப்படி இருக்கும், அந்த பாசியை அனுப்பிச்சி விட்டு வைக்கிறது. அதுவும் ஒரு ஒருத்தவங்களுக்குன்னா வந்து பாக்ஸ் அனுப்பிச்சுட்ருக்காங்க, கிறிஸ்டலே இல்லை. அதுக்கு நீங்கள் ஏமாத்துறது ஏமாத்துறீங்க, இப்படியா ஏமாத்துவீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்கினதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுவாங்க, எங்களுக்கு மேம் ஜீல் ஹீலிங்காக அந்த கிறிஸ்டல் வந்துச்சு, என் பாக்ஸில் கிறிஸ்டல் இல்லை, கிறிஸ்டல் உடஞ்சிருக்கு, இது வந்து பிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம்.
என்ன பண்ண முடியும்? இப்போ நம்மக்கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க, அதில் வந்து பை மிஸ்டேக் ஏதாவது இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு அப்படின்னா இமீடியட்டாக வந்து நெக்ஸ்ட் ஷிப்பிங் பண்ணிவிடுவோம். எந்த கேஷ் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவுமே பண்ணாமல்.
ம்.
பட் அதுக்கு நான் யாருக்கிட்டேயோ எங்கேயோ வாய் போய் வாங்கினது நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒரு ஹெல்ப்லெஸ்ஸான சுச்சுவேஷன்ஸ் தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதனால ஏன்னா நம்மளது எல்லாமே pure crystals.
கண்டிப்பான ஒரு விஷயம்.
Twenty one days நான் ப்ராப்பராக இவ்வளோ எஃபர்ட் போட்டு எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறேன். நம்மகிட்ட ஒருத்தவங்க வாங்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இதை பண்ணணும்னு டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து ஹீலிங் பண்ணதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கெல்லாம் தான் என்னோட டைமிங் வந்து இவ்வளோ அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நல்லது நடக்கும். அதனால இப்போ அவங்களுக்கு கிறிஸ்டல் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா நம்மளோட ஆஃபீஸ் நம்பரில் ப்ராப்பராக அது நம்பர் ஸ்க்ரீனில் எப்போவுமே போட்டிருக்கோம். ஒவ்வொரு வீடியோலையும் ஸ்க்ரீனில் நம்பர் போட்டிருக்கோம். ஃபோன் பண்ணி இது ஜீல் ஹீலிங்கா, பாக்யா அசோக் மேடமா, ஒரிஜினல் கிறிஸ்டல்ஸா, இந்த எல்லா கேள்வி வேணாலும் கேளுங்க. ஏன்னா என்னோடய Staffs எல்லாம் வந்து நான் என்ன நான் அது வந்து ஒரு பிளஸ்டாக நினைக்கிறேன், லக்கியாக நினைக்கிறேன்.
Correct.
என்னோட ஒவ்வொரு ஸ்டாஃப்ஸுமே வந்து ரொம்ப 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 கைண்ட் கைண்ட் ஹார்ட்டட் பீப்புள்ஸ் தான் என் கூட வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க.
Ah yes, yes.
So அவங்க கேட்கறதுக்கு முகம் சுளிக்காமல் அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆன்சர் வாங்கிட்டு திருப்தியாக ஓகே இவங்களோடது தான் அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கலாம்.
So உங்களுக்குன்னு தனியா வெப்சைட்ன்னு எதுவுமே கிடையாது. கரெக்ட்டா மேம்? நம்மளுக்குன்னு.
வெப்சைட் இருக்குது, அதை நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த வெப்சைட்டில் வாங்குறது தான் கரெக்டுன்னு நான் அகைன் நான் அப்படி சொல்கிறேன்.
ஓகே. ஓகே.
கான்டாக்ட் ஒரு பொருள் வாங்குறப்ப கான்டாக்ட் பண்ணிவிட்டு தெளிவு பண்ணிவிட்டு வாங்குறதுல தப்பு இல்லை. இப்போ எல்லாமே பயங்கர ஈஸியாகிடுச்சு, ஆன்லைனில் பண்ணிக்கிறோம்.
இப்போ உங்க ஃபோட்டோ வச்சே வந்து வேற ஒருத்தங்க வந்து சேல் பண்றதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு இப்ப.
அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போது.
கரெக்ட். ஆமா. வீடியோஸ் வச்சு அவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஸோ ஸ்க்ரீனில் நம்மளோட வீடியோஸில் என்ன நம்பர் இருக்கோ அங்கே ஃபோன் பண்ணி பாக்யா அசோக் மேடம் தான்னு நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்குறது பெட்டர்.
ஆமா.
அதுக்கப்புறம் நாங்களே லிங்க்கை கொடுப்போம், இந்த லிங்க்கில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு.
Nice. Okay.
ஸோ அப்படி பே பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Okay.
எங்கேயோ ரேண்டமாக பார்த்துட்டு அப்படி வாங்குறது ப்ராப்ளம் இல்லை. ஜீல் ஹீலிங்குன்ற பேர்லையாவது ஏதாவது வரணும். ஸோ கன்ஃபர்மேஷன் கரெக்டாக பண்ணிட்டு வாங்குறது பரவாயில்ல.
ஓகே. அண்ட் அதே மாதிரி நம்ம பிரேஸ்லெட்ஸ் நம்ம பார்க்கும்போது அ நெறைய இது இருந்தது மேம். அ சர்டிஃபிகேட்ஸ் இருந்தது. ஸோ அத பத்தி எங்களுக்கு சொல்லிருங்க மேம்.
சர்டிஃபிகேட் வந்து எல்லாத்துக்கூடயும் வந்து இது எல்லாமே ஒரிஜினல் கிறிஸ்டல்ஸு. ஒரிஜினல் கிறிஸ்டலோட சர்டிஃபிகேட் வந்து ஃபுல்லாக இதுக்குள்ளே வந்துடும்.
ம்.
என்ன கிறிஸ்டல் வாங்குறாங்களோ அதோட ஃபோட்டோ வந்து அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கும்.
ம்.
அதுக்கு மேலே அந்த கிறிஸ்டலோட பேர், இது எல்லா டீட்டெயில்ஸுமே, இது எவ்வளோ வெயிட் இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸோட சர்டிஃபிகேட்டோட வந்துடும்.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு பியோர் ஃபார்மை வந்து கொடுக்கணுன்றதை வந்து காட்டுறதுக்கான சர்டிஃபிகேட்.
ஓகே. ஸோ மேம், அடுத்த ஒரு முக்கியமான விஷயம். நீங்க எப்பயுமே சொல்லுவீங்க, இந்த செவன் சக்ராவும் ஆக்டிவேட் இருந்தா தான் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லுவீங்க.
ம்
அந்த செவன் சக்ராவையும் ஆக்டிவேட் பண்ற மாதிரி பிரமிட் உங்ககிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியும். அத முதல்ல காட்டுங்க மேம். <laughs>
ஓகே, செவன் சக்ராஸோட பிரமிட்.
ம்.
இப்போ செவன் சக்ராஸோட பிரமிடு வச்சாலே ஆக்டிவேட் ஆகிடும்னு சொல்ல மாட்டேன்.
ஆ.
இந்த விஷயத்துக்கு மட்டும் நான் ரொம்ப அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா மாறிடுவீங்க.
ஏன்னா செவன் ஆமாம் கண்டிப்பாக சில இடத்துல உண்மையை பேசி தான் ஆகணும்.
<laughs>
செவன் சக்ராஸை வந்து நம்ம பேலன்ஸ்டாக வச்சுக்கிறது ஒரு பிரமிடை மட்டும் வச்சாலே ஆகும்னு சொல்ல முடியாது. பிரமிட்ஸ் தேர்ட்டி பர்சன்ட் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ வந்து அவங்க ப்ராப்பராக செவன் சக்ரா ப்ராக்டிஸ் பண்ண ஒரு மெடிடேஷன் பண்ணுறாங்க, இல்லை ரெய்கி ஹீலிங் பண்ணிகிட்டு இருக்காங்க, இல்லை யோகா முறைகள் ஃபாலோ பண்ணுறாங்க, இல்லை வந்து ஒரு பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்திரிச்சு சில ப்ராக்டிசஸ் பண்ணுறாங்க, டிவைன்லி கனெக்டடாக இருக்க ட்ரை பண்ணுறாங்க, ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸில் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து செவன் சக்ரா பிரமிடை அவங்க கூட மெடிடேஷன் பண்ணுற இடத்துல, அந்த ரூமில் இல்லை அவங்க தூங்குற இடத்துல வைக்கிறப்போ இது தேர்ட்டி பர்சன்ட் அவங்களுக்கும் அந்த புஷ் கொடுக்கும். அதாவது அவங்களோட ப்ராக்டிஸை வந்து பிரேக் பண்ணாமல் அந்த கண்டினியூட்டி கொடுக்கறதுக்கு செவன் சக்ரா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ணும். இது எங் இந்த கிறிஸ்டல் என் கூட எப்போவுமே இருக்கும். ஏன்னா நான் அந்த ப்ராக்டிஸை வந்து நான் ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுறேன். அதனால என்னை வந்து எங்கேயும் லேக் பண்ண விடாது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும்ல, நம்ம என்ன மெஷினா இப்படி சுவிட்சை போட்டுவிட்டா டெய்லியும் காலையில் எந்திரிக்கணும், இவ்வளோ நேரம் இப்படி பண்ணணும்னு முடியாதுல்ல. எல்லாமே ஹியூமன் பீயிங் தானே.
ம்.
ஸோ அந்த ஒரு புஷ் கொடுக்குற தேர்ட்டி பர்சன்ட் புஷ் வந்து இது கொடுக்கும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வந்து நம்மளோட லைஃப்பில் ஒழுங்காக கொடுத்துட்ருப்போம், லேக் ஆகாமல்.
ம்.
அதுக்காக இந்த மாதிரி ப்ராக்டிசஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க வேண்டிய முக்கியமான crystal seven chakra crystal.
Okay ma'am. வச்சிடுறேன் மேம். எல்லாத்தையும் கொண்டு போய் நான் வச்சிடுறேன் மேம்.
<laughs>
என் அடுத்த வேலை நான் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்தந்த இடத்துல அசம்பிள் பண்ணுறது தான். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பிரமிட்ஸ் பற்றி நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தோம்.
ம். ம்.
வரப்போகிற நிறைய எபிசோட்ஸில் நிறையா விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ தொடர்ந்து எங்கள் கூட வந்து நீங்கள் இருங்க. ஸோ மறக்காமல் எங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு டக்குன்னு வரும்.